கரூரில் மக்கள் கலை இலக்கிய கழகம் சார்பில் மதுரை திருப்பரங்குன்றத்தில் மத நல்லிணக்கத்தை பாதுகாக்க கோரி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கரூர் தலைமை தபால் நிலையம் முன்பு மக்கள் கலை இலக்கிய கழகம் சார்பில் மதுரை திருப்பரங்குன்றத்தில் மத நல்லிணக்கத்தை பாதுகாக்க கோரி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மாவட்ட செயலாளர் அரசப்பன் தலைமையில் நடைபெற்றது. இதில் கோவில்களை கட்டுவது அல்லது அந்த இடங்களை தன்வசமாக்கிக் கொள்வது என்பது தமிழ்நாட்டில் மட்டும் நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய வழிபாட்டு தலங்களை அப்புறப்படுத்த திட்டமிட்டுள்ளனர். அவற்றில் ஒன்றுதான் மதுரை திருப்பரங்குன்றம் மலை மீது அமைந்துள்ள சிக்கந்தநாதர் தர்கா. இந்த தர்காவை அகற்றும் நோக்கத்தில் நிறைவேற்றிக் கொள்ள போடப்பட்டுள்ள சதித்திட்டம்தான் எனவும், திருப்பரங்குன்றம் மக்களிடம் பார்ப்பன இந்து மத வெறியூட்டி மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் ஆர் எஸ் எஸ் பிஜேபி மதவெறி கும்பலின் சதி திட்டங்களை முறியடிக்க வேண்டும் என கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.
ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணி, பாசிச பாஜக சங்கி கும்பலோ,
ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணி, பாசிச பாஜக சங்கி கும்பலை
காவி தளத்தை கண்டிக்கின்றோம்,
காவி தளத்தை கண்டிக்கின்றோம்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை. நாடு நாசமா போகுதுன்னு சொன்னாலும்
பாரத் மாதாக்கு ஜெய்ங்கிறோம்,
பாரத் மாதாவுக்கு ஜெயிக்கிறார்.
அட அறிவு கெட்ட சங்கி விடமாட்டோம், விடமாட்டோம்,
மாதா சொம்பையா விடமாட்டோம், விடமாட்டோம்.
தமிழ்நாட்டை ஒருபோதும்
தமிழ்நாட்டை ஒருபோதும்
காவியாக விடத்தில் மக்கள் எண்ணத்தில்
தமிழ் மக்கள் எண்ணத்தில்
மஞ்சள் விரிக்கும் சங்கிகளுக்கு
விதிக்கும் சங்கிகளுக்கு
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள்,
நிறுத்தி காலித்தனம் செய்வது
சங்கிகளை நிறுத்திக்கொள்.
சங்கி ஏழை நிறுத்திக்கொள்.
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, நீங்கள் சட்ட நீதியரசரா?
சாமிநாதனை பதவி விலகு, பதவி விலகு. நீங்கள் சட்டம் நீதி அரசரா?
சனாதன சங்கியா?
சனாதன சங்கியா?
R S S.